Welcome back to வழிகாட்டி. சரியா தவறா? சரியா தவறா சொல்லுமா? கவலைப்படுறது சரியா தவறான்னு சொல்லி நம்முடைய அன்பு நேயர்களுக்கு சொன்னேன்.
கவலைப்படுறது தவறு அப்படின்ட்டு நம்ம சொல்றதை காட்டிலும் கவலைப்படுறது வந்து அவசியம் இல்லாதது அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஆனா வேதாகமத்துல நம்ம பார்க்கிறோம், மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்துல, நம்மளுடைய மாம்சமோ பலவீனம் உள்ளதுதான், ஆவி உற்சாகம் உள்ளது, ஆனா மாம்சம் பலவீனம் உள்ளது. அநேக நேரம் நம்ம மாம்சத்துல இருக்கிறபடினால சில கஷ்டமான காரியங்கள் வரும் பொழுது தானாகவே அந்த கவலையும் சேர்ந்து வந்துடுது. அப்ப இந்த ஆவிக்குரிய மனுஷன் நமக்குள்ளாக மேலோங்கி நிற்கும் போது கவலை வந்து நம்மளை மேற்கொள்ளாது.
ரொம்ப சரியா சொன்னோமா பிரியமானவர்களே. நம்முடைய ஆவிக்குரிய மனிதன் பலனடைய வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு காண்பித்து கொடுக்கும்படியாக விரும்புகிறார். ஆவிக்குரிய மனிதன் எப்போ பலனடைய முடியுமா? அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை நீங்களும் நானும் தியானித்து இதிலே நம்ம பலன் கொள்ளும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய மனிதன் பலனடைய முடியுமா? அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில கடந்த நாட்களில ஆண்டவர் இயேசு நமக்கு கிருபையாய் செய்திருக்கிற அற்புதங்களை எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் பொழுதும் நம்முடைய ஆவிக்குரிய மனிதன் பலனடைகிறத நீங்களும் நானும் பார்க்க முடியுமா?
ஆவிக்குரிய மனுஷன் பலன் கொண்டு எழும்பும் பொழுது நம்முடைய மாம்சமாக நம்ம நினைக்கக்கூடிய சிந்தைகள் எல்லாமே அழிந்து போகிறது. கவலையும் அப்படின்னு தானாகவே நம்மளை விட்டு போய்விடுகிறது.
ஆமா, ஆண்டவராகிய இயேசு சுவாமிகிட்ட கேட்போம், ஆண்டவரே என்னுடைய ஆவிக்குரிய மனிதன் பலனடைய எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போம். ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில ஆஹ் மெருகேற்றப்படும் பொழுது அது உங்களுக்கும் எனக்கும் பாதைகளையும் வழிகளையும் அது காண்பித்துக் கொடுக்கும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. ஆகவே நீங்களும் நானும் நம் அனைவரும் ஆவிக்குரிய மனிதனை பலன் கொள்ளுவோம், கவலைகளை மறந்து சந்தோஷமாய் வாழ்வோம். Love God, love others.
Love God, love others.
God bless you.
God bless you.